Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் vlog தான் பார்க்க போறீங்க. ஆஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை.
ம்.
கார்த்திகைக்கு ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே பெருசாக எதுவும் தெரியல. இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்களா தான்?
ஆ இங்க தெரியல. சென்னையிலலாம் நல்லா பண்ணுவாங்க.
சென்னையில் நல்லா பண்ணுவாங்களா? சென்னையில் நல்லா பண்ணுவாங்களா?
ம்.
சரியா? இங்கே வந்துட்டு பெருசாக இப்போ வரைக்கும் எந்த இதுவும் இல்லை.
ஆ.
ஈவினிங் ஆயிருச்சு. ஊரில் வந்து அந்த இருட்டுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்வாங்க. பனை ஓலை கொழுக்கட்டை, அப்புறமா திரளி இலையில, அப்புறம் பூசரி இலையில, பிளா இலையிலலாம் வந்துட்டு கொழுக்கட்டை செய்வாங்க.
ம்.
அதோட ரெசிபி வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. எங்கள் அம்மா செஞ்சு நான் பார்த்துருக்கேன், மற்றபடி சாப்பிட்ருக்கேன், நான் செஞ்சதில்லை. நெக்ஸ்ட்டு எப்பயாவது திருக்கார்த்திகை டைமில் ஊரில் இருந்தேன் அப்படின்னா அதோட ரெசிபி எதுன்னு நான் உங்களுக்கு போடுறேன். சரியா? அது இந்த பச்சை பயிரெலாம் வச்சு இடித்து என்னென்னவோ பண்ணி பண்ணுவாங்க. அது பேஸ்ட் மாதிரி இருக்கும். அப்புறமா அதை உருட்டி இலையில வச்சு வேக வைப்பாங்க. அடுத்த நாள் தான் அதை சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு ப்ரொசீஜராக வந்துட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும். அப்புறம் நைட் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு மீந்து போன பட்டாசெல்லாம் விட்டு வீடு ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கே வந்துட்டு அதெல்லாம் எதுவுமே பண்ண போகிறதில்ல. கொஞ்சம் இருட்டும் போது விளக்கு மட்டும் வைக்கலாம், அதுவும் இங்கே ஸ்டெப்ஸில் மட்டும் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கொழுக்கட்டைனா அந்த கொழுக்கட்டை இல்லை, இது வந்து பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு நானே பேர் வச்சு வச்சிருக்கேன். தனிஷுக்கு வந்து டக்குன்னு செஞ்சு ஸ்கூலுக்கு வந்துட்டு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புவேன். நிறைய பேர் அதோட ரெசிபி வந்துட்டு கேட்டதுனால இன்னைக்கு வந்து நம்ம திருக்கார்த்திகைக்கு அந்த கொழுக்கட்டையே செஞ்சிடலாம்னு பிளான் பண்ணியாச்சு. அவங்களும் நல்லாவே சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால அதையே வந்துட்டு செஞ்சிடலாம். அதோட ரெசிபி வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். சரியா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து தாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இந்த இருக்கான் பார்த்தீங்களா இந்த வாண்டு, இவன்கிட்ட வந்துட்டு வீடியோ எடுத்து கொடுறா, நம்ம வந்துட்டு ரெசிபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரே அழுகு. ஏன்னா அவன் வந்துட்டு செஃப்பாக தான் இருப்பானா, வீடியோகிராஃபராக இருக்க மாட்டானாம். எல்லாம் என் தலை எழுத்து. நீங்க எப்படி அத்தா?
நம்ம எதாம இருக்க மாட்டோம்.
ஏதாவது இருக்க மாட்டீங்களா?
ஆமா.
அத்தா உங்களோட டான்ஸை பார்த்து எல்லாரும் ஆடி போயிட்டாங்க, அசந்து போயிட்டாங்க.
எனக்கே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆனா நல்லா தான் விளையாண்டீங்க.
விளையாடணுமா?
நல்லா தான் டான்ஸ் பண்ணீங்க.
அப்படியா?
உங்களோட இந்த சின்ன திறமையை பார்த்ததுக்கே இவங்கெல்லாம் இப்படி வியந்து போயிட்டாங்களே, மொத்தத்தையும் பார்த்தா என்ன ஆவாங்க?
ஆமா ஆமா. என்ன சொல்றதுக்கு இல்ல.
எங்க வீட்டுல பார்த்தீங்களா எல்லாருக்குமே Hidden talents அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அது அப்பப்போ தான் வெளியில வரும்.
ம். வரும்ல, அமைதியா இருங்க.
அந்த மாதிரி நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா அத்தானோட டான்ஸ் வந்துட்டு வெளில வந்திருக்கு.
ம்.
அத்தா ரொம்ப பயங்கரமா ஆடுவாங்க. ஆனா நேத்தைக்கு கொஞ்சம் லைட்டா தான் ஆடி இருந்தாங்க.
சும்மா இரு, நீ வேற உசுப்பேத்தி விடுற.
எங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா ரைட்டர், டைரக்டர், இப்போ டான்சர். புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஐயோ கடவுளே. அத்தா வந்துட்டு நேற்றுக்கு ஆஃபீஸில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பார்ட்டி இருந்துச்சு. அங்கே வந்து எல்லாரும் ஆட சொன்னாங்களாமா.
ம்.
அது கொஞ்சம் கூட வந்துட்டு யோசிக்காம போய் டான்ஸ் ஆடிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, பட்டக்க பட்டக்க டண்டக்கு நாடியாச்சு.
டண்டக்கு மண்டக்கு டண்டக்கு. நீ ஒரு வாட்டி டான்ஸ் ஆடுறியா மோனே?
டான்ஸ்
ஆனா பரவாயில்ல தான், நீங்க தனிஷை விட நல்லா ஆடி இருந்தீங்கண்ணா.
அப்படியா?
ஆமா
ஏய் தனேஷ் எப்படி ஆடி இருந்தான்? அவன் சூப்பர். அவன் தான் அவன் தான் அழகா ஆடுவான்.
நான் பெட்டராக தான் ஆடுவேன். ஃபுல் எனர்ஜி வச்சு டான்ஸ் பண்ணுவேன்.
வளர்ந்துருவான்.
நான் சார் சொன்னாங்க குட் எனர்ஜின்னு தெரியாது.
அப்படி சொன்னாங்களா சாரு?
ம்
அப்பாவுக்கும் அந்த மாதிரி தான் சொல்லி எல்லாரும் உஸ்பேத்தி விட்டுருக்காங்க. அதனால அப்பா வந்து நெக்ஸ்ட் டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல வந்து ட்ரை பண்ணலாம்னு இருக்காங்க.
ஜோடியே இல்லையே.
ஓ ஜோடி வேற வேணும். ஆஹா, யாரு?
ஜோடி வந்து யாருன்னு தெரியும்? நீங்க
ரெண்டு பேரும் அளவுக்கு நம்ம ஆட மாட்டோம்.
இல்லை ட்ரை பண்ண
அம்மாவுக்கு ஒன்ன அளவுக்கு டான்ஸ் ஆட வராது மக்களே.
இல்லை வரோம்.
வருமா?
ம் தெரியாது.
சரி, அப்போ நீங்கள் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் என்னையும் அத்தானையும் டான்ஸ் ஜோடி டான்ஸில் பார்க்கலாம், சரியா? நீங்களும் எல்லாரும் சாமி கிட்ட வேண்டிக்கோங்க. நான் தான் இந்த மாலை கட்டினேன், கட்டில் ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துட்டு அரைக்கப் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம இடியாப்ப மாவு உண்டுல அதுதான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, இனிப்புக்கு தக்கன நாட்டு சக்கரை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போல் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய். இப்போது இது இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ரெசிபி சொல்கிற அளவுக்கெல்லாம் இது பெரிய ரெசிபியெல்லாம் கிடையாது, சும்மா டக்குன்னு வந்துட்டு செஞ்சிடலாம். இப்போ இதில் லைட்டாக வந்துட்டு தண்ணி தெளித்தாலே போதும், இந்த நாட்டு சக்கரை அப்படியே கரைய ஆரம்பிச்சிடும். அதனால் நிறைய தண்ணி தேவைப்படாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு இப்படி கையில் வச்சு ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா நம்ம விரல் வந்துட்டு பதிஞ்சிரும். இதுதான் பிடி கொழுக்கட்டை, சரியா? எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி அடியில் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இது ரெடி ஆகுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சரியா? கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி புதுசாக ஒரு மெஷர்மெண்ட்டில் ப்ரௌனி வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். கொக்கோ பவுடர் இல்லாமல் வெறும் டார்க் சாக்லேட் வச்சு வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். இது எப்படி வரும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இது நானாக வந்துட்டு ஒரு மெஷர்மெண்ட் வந்து இங்கே எழுதி வச்சுருக்கேன். இது கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரியா? அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கா? சாப்பிட்டுருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ம் நீ தானே செஞ்சிருக்க?
எப்போ? அப்பா ஞாபகம் இருக்கு.
ம்
ம் ஆமாம், நீங்கள் செஞ்சீங்க.
உனக்கு பிடிக்குமா மக்களே? என்ஜாய்.
ம் thank you.
Mixing எல்லாம் பயங்கர பலமாக போயிட்டுருக்கு.
தெய்வமே, அந்த மிஷின்ல ஒரு பாயிண்ட்ல ஸ்லோல வச்சு பண்ணனா இதே மாதிரி தான் வரும்.
இல்லை அத்தான், இருந்தாலும் நீங்கள் பண்ணுற மாதிரி வராது அத்தான்.
ஆ.
நான் உன்னை நிம்மதியாக இங்கே உட்காந்து வராது. ம்
அதில் ஒரு ஆனந்தம்.
அதான்.
அத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்துட்டு இதுக்கு முன்னாடி செஞ்ச ப்ரௌனி எல்லாம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்து, அது போதாதா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், நாங்கள் தானே தின்னு தொலைக்கணும். அதனால அதை பற்றி ஏன் கவலைப்படுறேன்?
எதை தின்னு தொலைக்கணுமா?
ஆமாம்.
அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லைண்ணா.
ம்
ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்குற ஒரு டேஸ்ட் எனக்கு இன்னும் வரலை. அதனால நான் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா.
அது என்னைக்கு வரும்னு தெரில. அநேகமாக இன்னைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேறு.
சரி. ஓ ஓஹோ,
ஆ பார்த்தீங்களா, அங்கே நான் எழுதி வச்சுருக்கேன்.
ஏதோ எழுதியிருக்க. ம்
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 ஓவராக பண்ணாதீங்க, கிளம்புங்க.
போதுமா?
ம் ஃபைனலாக நான் எதிர்பார்த்த டேஸ்ட் வந்துட்டு, ஆனால் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு கிறிஸ்பியாக கொஞ்சம் உடையிற மாதிரி வந்துட்டு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நான் பண்ணும்போது அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வந்துட்டு வரலை. ஆனால் இந்த டைம் வந்து டோட்டலாக வேறு மாதிரி செஞ்சுருக்கேன். இதில் கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர் அது எதுவுமே கிடையாது. இது வெறும் டார்க் சாக்லேட், அப்புறமா முட்டை, அப்புறம் சுகரு, பட்டர் இவ்வளோ தான் வச்சு செஞ்சுருக்கேன். ஸோ டேஸ்ட் சூப்பராக வந்திருக்கு. ஆனால் மேலே உள்ளதில் கொஞ்சம் வந்துட்டு கிறிஸ்பாக கொஞ்சம் உடையிற மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் இதையே கரெக்ட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அத்தான் ப்ரௌனி எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆகல. இது வரைக்கும் செஞ்சதில் இதுதானே பெஸ்ட்டு?
ம் ஆ இது கரெக்டாக அந்த பீஸ் மாதிரி வந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ இன்னும் டேஸ்ட் செமையாக இருந்திருக்கும்.
அது ஏன்னா அதை எடுத்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ஆ இது வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரி வருது அப்படியே.
ம்
இதில் பேக்கிங் பவுடர் இல்லாததுனால மேபி அந்த பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஒரு பேக்கிங் பவுடர் போட வேணாம் சொல்லிட்டேன்.
ஆமாம், இதில் பேக்கிங் பவுடரே கிடையாது இந்த ப்ரௌனியில்.
ம் ம்.
தான் வந்து ப்ரௌனி உடையாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு டிப்ஸ் வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க.
நீ ரொம்ப ஃபீல் பண்ணுறல்ல, அதுக்கு தான் இப்போ அப்படியே உதிரி உதிரி ஆயிடுச்சுல்ல.
ம் ம்
ஃபெவிகால் போட்டுட்டேன்னு வை, ஒரு நூறு கிராம் போட்டால் போதும், நச்சுன்னு குடிச்சிடும்.
ம் ஏன்?
யானை பழம் கிடச்சிடும்.
ஓ, யானை பலம் வந்துடும். ஓகே, நீங்கள் தானே சாப்பிடணும்.
ஆமாம்,
அப்புறம்
நான் ஏன் சாப்பிட்றேன்? நான் சைலண்டாக வேடிக்கை பார்ப்பேன், நீ சாப்பிடு.
அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை இன்னும் ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
டேய், நீ
இதில் தனீஷ் என்ன கேட்குறான் அப்படின்னா, எப்படிப்பா இப்படி ஆட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு வர கேட்குறான்.
சரி, என்ன பண்றது, சின்ன பையன் எப்படி கேட்பான்.
சின்ன பையன் இன்னும் நம்பிட்டு இருக்கான்.
ஆனா நல்லா ஆடுறான் தனிஷ், தண்ணி சூப்பரா ஆடுவான்.
ஆமா, சூப்பர்.
ப்ரௌனி எப்படி இருக்குமா?
ஆனா பார்த்தா சட்டியில இருக்கிற ஸ்டைன் மாதிரி இருக்கு.
சட்டியில் இருக்க ஸ்டெயின் மாதிரி இருக்கா?
அது அந்த அது டர்ட்டியா இருக்குன்னு அது இல்ல, அது டர்ட்டி இல்லைன்னு சொல்ல,
சரி போதும், நான் தெரியாம கேட்டுட்டேன், விட்டுரு.
டேய், அது
ஆ
அது டேஸ்டா இருக்கு.
அப்படிதான்டா இருக்கணும், அதான் அழகா.
ஆனா மேல அந்த ஸ்டெயின் மாதிரி இருக்கதான்.
ஆ மேலே வந்து நம்ம எக்கு சேர்க்குறோம்ல, அதனால அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும்.
ஆ.
டக்குன்னு சட்டியில் இருக்க ஸ்டெயின் மாதிரின்ட்டான்.
என் புள்ள யாரு ம், கண்டுபிடிச்சிருவான்ல அடுத்த நேரம்.
ஐயோ ஐயோ. ம்.
ம், நீ- நீ நீ போ.